ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இருக்கிற ஒரு நார்மல் ஆசை தாங்க எனக்கும். ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்து அதை ஹாலில் மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நானும் எவ்வளோ நாள் கேட்டு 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 உங்கள் அப்பா இப்போ தான் மனசு வந்து சரி வா எந்த எடுத்து தொலை அப்படின்னாரு. அங்கே போனதுக்கப்புறம் அப்பாவும் பையனும் அப்படியே மாறிட்டாங்கங்க. ஒரே ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துட்டு மற்றதெல்லாம் பையனுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து ட்ரையல் பார்த்துருக்காரு, இனிமேல் தான் மெயின் பிக்சர் இருக்காமா.
சாம் எந்திரிப்பா.
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். இவர் ஏன் ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையிலே தூங்குவார். தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள். அப்படியா? என்ன அப்படியா?
போ, போய் சேர்ல உட்காரு. அங்க போய் உட்காரு, சேர்ல உட்காரு, போ. சேர்ல உட்காரு.
உண்மையாலுமே இந்த குட்டீஸ்லாம் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் அவ்வளோ கஷ்டங்க. அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் பெரிய சல்யூட் தான் பண்ணணும். அந்த ஃபோட்டோ எடுக்கிறவங்களுக்கு, அப்புறம் ஹேர் கட் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ பொறுமை வேணும் தெரியுமா? அவ்வளோ சேட்டை பண்ணுதுங்க இதுங்க. ஐயோ, என் பையன் ஒரு 4-5 ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே படாத பாடுபடுத்திட்டான். இது வீடியோஸில் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், பயங்கரமாக பண்ணிட்டான்.
அதெல்லாம் தரமாட்டாங்க. அதத்தான் அதத்தான். நோமா, எப்ப நீ இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வா. நீ வந்தேன்னா உட்காந்துருவான்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
No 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 Sam no. Sam வண்டி ஓட்டுங்க.
இங்க பாருங்க.
சாம் இங்க பாரு, அம்மா பாரு. அந்த கலரே நல்லா இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அது கண்ணாமூச்சி விளையாடுது. நோ, கண்ணாமூச்சி அப்புறம் விளையாடலாம். சாம் நில்லுப்பா, நில்லு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நோ நோ நோ, அங்கே நில்லு, அங்கே நில்லு. ஐயோ
இங்க பாரு.
சாம் ஒரு 2 நிமிஷம் நில்லுமா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, சாக்லேட் பாருங்க. இல்ல, கை விடுங்க. சாம், டேய், இங்க பாருடா.
அம்மா பாரு, அம்மா பாரு.
கை விடுங்க, சுத்தமா கை விடுங்க. சாம், டேய், டேய், இங்க பாரு.
போச்சு, அடிக்க போறாங்க போ.
சார் அமைதியா நிக்கணும். இங்க பாருங்க, பாருங்க, பாரு. ஸ்மைல்.
ஓ, அந்த செடியை தூக்கி நிறுத்தி வையா, அதை பிடிச்சி நிக்கிறானா பாப்போம்.
சார் நில்லுங்க.
அதுலயே அது உட்கார பாக்குது.
சார் இங்க பாருங்க. விடுங்க, விடுங்க, ஏத்தேன், ஏத்தேன், விடுங்க. சார் இங்க பாருங்க, பாருங்க. சார், சாம்.
ஏய் ஏய், என்ன அழகா இருக்கு. ஏறு ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. இங்கிட்டு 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 இங்கிட்டு.
இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க வா. ஏய், ஏறு. ஏறணும், இங்க பாரு, ஏறணும், மேலே ஏறு.
உட்காரு உட்காரு உட்காரு.
சாம், ஸ்மைல்.
ஏய், அழகா இருக்குடா, என்னடா இது? ஏய், இங்க பாருடா. ஏய், என்னடா பாப்பாக்கு?
சாம், சாம், இங்க பாரு, ஜாக்கெட் பாரு, ஜாக்கெட் பாரு.
இங்க பாரு, அம்மா, அம்மா.
வாங்க, காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணலாம்.
கை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு, கை தூக்கு.
இதை போடு.
நில்லடி, நில்லு.
அது அது ஆ.
அடிச்சு வா. வா, அடிச்சு. நில்லு நில்லு. தலைவர் தலைவர். ஒரு ஒரு
சாம், இங்க பாரு, அம்மா பாரு.
ஐயோ, நிக்க மாட்டேங்கிறானே. ஜாம் இல்லப்பா. என்ன? ஆ.
ஏன் அவன்கிட்ட திட்டு வாங்குற?
மாடுமா. சாஞ்சிக்கோ சாஞ்சிக்கோ சாஞ்சிக்கோ. இங்கே பாரு, இங்கே பாருங்க.
சாம், ஸ்மைல். ஈ. ஓகே. இங்க பாத்துக்கிறீங்களா?
ஆ.
ஃபேஸ் எதுலையாவது ஃபுல்லாக க்ளோஸ்அப் இருக்கா ஏதாவது?
ஃபுல் க்ளோஸ் தானே, உங்களுக்கு டைட் பண்ணிக்கலாம், ஒன்றும் கிளாரிட்டிலாம் உடையாது, அப்படியே தான் இருக்கும்.
ஃபேமிலி ஃபோட்டோ.
ஆ, சொல்லுங்க.
ஒரு வழியாக ஃபோட்டோ ஷூட்லாம் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிட்டு வெளியே வந்துட்டோம். சாரும் டயர்ட் ஆகிட்டாரு. தாகமாக இருந்துச்சு. தண்ணி தண்ணி தண்ணின்னு கேட்டுகிட்டே இருந்தார். சரி, தண்ணிக்கு பதிலாக அவருக்கு பிடிச்ச ஜூஸே வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளியில் ஒரு ஷாப்புக்கு வந்துட்டோம். மேக்ஸிமம் வெளியே போனோம்னா ஏதாவது சாப்பிட்லன்னா நமக்கு மனசு ஆறாது. ஏதாவது ஜூஸோ ஸ்நாக்ஸோ ஏதோ சாப்பிட்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வீட்டுக்கு வந்தால் கூட அந்த ஒரு நிம்மதி வராது, வெளியே போயிட்டு வந்த நிம்மதியே. சாருக்கும் ஜூஸ்லாம் இப்போ ரொம்ப பிடிக்குது. ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் கொடுத்தோம்னா அவர் பாட்டு குடிச்சிட்ருப்பார். அவருக்கு ஒரு பனானா மில்க் ஷேக் வாங்கி கொடுத்துட்டோம், வித்தவுட் சுகர் அண்டு ஐஸு. அவர் பாட்டுக்கு ஜாலியாக குடிச்சிட்டு இருந்தார். அவர் குடித்தது இல்லாமல் அங்கே வேலை செய்கிறவங்களையெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு இந்தாங்க சாப்பிடுங்க, இந்தாங்க குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தார்.
அதுக்கப்புறம் அவருக்கு வெளியே போனால் நாங்கள் பெருசாக என்னென்னா, அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 2 பீஸ் தான், அதுக்கு மேலே கொடுக்கவே மாட்டேன். அவனும் அதுக்கு மேலே சாப்பிட மாட்டான். அதையே எடுத்து பிச்சு பிச்சு கீழே தான் போட்டுட்ருப்பான். இல்லைன்னா ப்ரெட்டு ஆம்லேட்டு இது மாதிரி தான் வாங்கி கொடுப்போம். எதுக்கு இந்த ஃபோட்டோனா, நான் ஃப்யூச்சரில் வந்து ஒரு மெமரிஸ் தானே இதெல்லாம். எங்கள் அப்பா அம்மா பற்றியா எனக்கு எப்படியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்கன்னு.
நல்லா இருக்கா?
ஏன்னா நமக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபோட்டோ இருந்துச்சான்னா இருக்காது.
மெதுவா உட்காரு தம்பி.
ஒரு சிலர்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க, ஒரு சிலர்லாம் இல்லை. எனக்கெல்லாம் ஞாபகம் இல்லை. ஏதோ ஒரு ஃபோட்டோ தான் பார்த்துருக்கேன். அதுவும் கொஞ்சம் ஒரு 2-3 வயசு ஆனதுக்கப்புறம் தான் எடுத்திருக்காங்க.
ஆ.
அதனால தான் அந்த மெமரிஸ்லாம் வேணுங்கிறதுக்காக தான் எடுத்தோம். ஒரு ஃபோட்டோ, கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் போஸ்ட் கொடுக்க சொன்ன போஸ்ட்லாம் அவர் கொடுக்கல. அவர் இஷ்டத்துக்கு அவராக கொடுத்தது தான் ஒரு ஃபோட்டோவாக எடுத்திருக்காங்க. அதெல்லாமே சூப்பராக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, ரவுடி.